Tamil Bhoomi YouTube channel நேயர்களுக்கு இனிய காலை வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய வீடியோவில் என்னன்னு பார்க்குறீங்கன்னா, சபரிமலையில் தெரியக்கூடிய மகர ஜோதி விளக்கு எப்படி அங்கே நடக்கிறது என்று தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். மகர விளக்கு நீங்கள் சபரிமலைக்கு போய் தான் பார்க்கணுன்னு ஒன்றும் அவசியமே கிடையாது. நம்ம டிவிலேயே லோக்கல் சேனல்னு போட்டு நம்மள யூடியூப் சேனலோடைய லிங்க் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மகர ஜோதி வீடியோ ஒன்று விடாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சரணம் ஐயப்பா. மகர விளக்கு பார்க்க போகிறவங்க எல்லாருமே 41 நாள் விரதம் இருந்து கடைப்பிடித்து அந்த 41 நாள் அந்த மண்டல விரதத்திற்கு சபரிமலைக்கு போயிட்டு அந்த மகர விளக்கு ஜோதியை பார்த்துட்டு மக்கள் நிம்மதியாக வீட்டுக்கு வந்து அந்த பிரசாதங்களை எல்லாம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் கொடுத்துட்டு அவங்களுடைய மனதில் இருக்கும் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த ஐயப்பன்கிட்ட சொல்லி அந்த கோரிக்கையை அவர்கிட்ட சொல்லிட்டு வருவாங்க. அடுத்த வருடமே அது அப்படியே நடந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு இன்னும் நாம் இன்னும் போனது இல்லை. அதெல்லாம் சொன்னதை நான் உங்ககிட்ட இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க எல்லா கழுத்துலேயும் ஒரு மணிமாலை இருக்கும். அது வந்து சபரிமலையிலேயே ஐயப்பன் தந்திரிமார்களே குருமார்கிட்ட கொடுத்து அவங்களுடைய கன்னிசாமிகிட்டயே கொடுக்க சொல்கிறாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சுருந்தாங்கன்னா அது வந்து குரு தந்திரிமார்கள்ட்ட சொல்லி அந்த மணிமாலையை எடுத்து நம்ம குருசாமிகிட்ட கொடுத்து நம்ம கன்னிசாமிகிட்ட கொடுத்து அவங்க வீட்டில் கொண்டு போய் வச்சு அது ஒரு வருடங்கள் பூஜை செய்து அப்புறமேலு நம்ம அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா அந்த மணியை கொண்டு போய் நம்ம சபரிமலையோடைய உச்சியில் இருக்கின்ற அந்த கலசத்தின் மீது நம்ம கட்டி வச்சுட்டு வரணும். அப்படி அந்த வேண்டுதல் நடக்கலைன்னா மறுபடியும் இன்னொரு வருடத்திற்கு விரத முறைகளை கடைபிடித்து அந்த வீட்டில் மணி இருக்கிற வரலும் சாராயம், குவார்ட்டர், பன்னிக்கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி எதுவுமே நம்ம சாப்பிடக்கூடாது. விரதமாக இருந்து அந்த ஐயப்பனுடைய மணிமாலையை நம்ம பத்திரமா வச்சு பூஜை பண்ணி கொண்டு போய் அந்த வேண்டுதல் நிறைவேற்றுற வரையிலும் நம்ம எதையுமே நம்ம கெட்ட பொருளை நம்ம சேர்த்திக்கக்கூடாது. கெட்ட வாய்ஸை நம்ம பேசவே கூடாது. அப்படி நம்ம பேசணும்னா ஐயப்பனுக்கு சரியான கோபம் வந்துவிடும். அப்பவுமே நம்ம கேட்ட எந்த வழிகளும் அவர் செய்ய மாட்டார். அவர் வந்து கட்ட பிரம்மச்சாரி விரதத்தை அவர் வந்து சபரிமலையிலிருந்து கடைப்பிடிக்கிறாரு. நம்மளுக்காக அவர் அங்கேருந்து விரதம் இருக்கிறாரு. நாம் இங்கேருந்து மாலை போட்டுட்டு போனோம்னா பக்தியோடு போய் அவரை கும்பிடணும். அதுதான் இந்த உலகத்தினுடைய சஞ்சாரியான ஐயப்பனை சொல்லியிருந்த இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நான் இந்த வீடியோ கிட்ட உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். சரிங்களா? இந்த மகர ஜோதியானது விளக்காலையோ இல்லை பெரிய பெரிய ஒரு டம்மில் வச்சு இந்த திருக்கோடி மாதிரி செய்கிறாங்களோ அது எதுவுமே கிடையாதுங்க. ஐயப்பனே மார்கழி மாதத்தில் ஐயப்பனே மகர ஜோதியாக எல்லா மக்களுக்கும் காட்சி அளிப்பதாக தான் சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற குருமார்கள், தந்திரிமார்கள், அங்கே வேலை செய்கிறவங்க, அங்கே எல்லாருமே ஐயப்பனை அங்கே ஒரு மனிதனாக தான் அங்கே வந்து நம்புகிறாங்க. அங்கே ஐயப்பனே உயிரோடு இருப்பதாக தான் கருதப்படுகிறது. நம்மளுக்குன்னு எதுவும் தெரியலைங்க. அவங்க சொல்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் மாலை போட்டுட்டிங்கன்னா காலையில் 6 மணிக்கு எழுந்திரிச்சி தண்ணியை ஊற்றிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு மறுபடியும் மாலையிலையும் போய் தண்ணி ஊற்றிக்கிட்டு விநாயகர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு பஜனை பாடிட்டு திரும்பவும் 108 நாள் 108 நாமத்தை நம்ம சொல்லிட்டு ஐயப்பனை நம்ம சாமியே சரணமையப்பான்னு சொல்லி 3 தடவை கூப்பிட்டோம்னா ஐயப்பன் பஜனைக்கு ஓடி வருவார். நம்ம வேண்டுனதை எல்லாம் தருவார். சாமியே சரணமையப்பான்னு சொல்லுங்கள், உங்களுக்கு எந்த கஷ்டங்களும் வராது. ஐயப்பனே உங்களுக்கு துணையாக வருவார். சாமியே சரணமையப்பான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த உங்களுக்கு தெரியாதுன்னு நான் நினைக்கல. நீங்கள் சபரிமலைக்கு போகிறீங்களா இருந்தால் இது உங்களுக்கு தேவையே இல்லை இந்த வீடியோ. அப்படி நீங்கள் போகாதீங்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு நம்ம கமெண்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் எதுவும் தப்பாக நினைக்க மாட்டோம். சாமியே சரணமையப்பான்னு சொன்னீங்கன்னா அந்த ஐயப்பனே நம்மளுக்கு வந்து பக்கத்துணையாக இருந்து நம்மளுக்கு எல்லா உதவியும் செஞ்சு தருவார். ஏழை பங்காளன் எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு துணையாக நின்று ஒரு எப்படின்னு நம்ம கூடயே நின்று செஞ்சு தருவார். அம்மையும் அப்பனும் அவராகவே இருந்து நம்மளுக்கு செஞ்சு தரும் அந்த கூடிய சக்திகள் அவர்கிட்ட இருக்குது. அவர் கட்ட பிரம்மச்சாரி தானா, அதை நான் எதுவுமே சொல்லலை. ஆனால் ஐயப்பன்கிறவர் வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதனாக பிறக்கவில்லை. அவருக்கு 3 பிறவிகள் இருக்குது. அப்படின்னா எப்படிப்பா அவருக்கு 3 பிறவி இருக்கும்? அவருக்கு ஒரே ஒரு பிறவி தானே. அவர் வந்து ஐயப்பன் தர்மசாஸ்தாவாக தானே அவர் அங்கே சபரிமலையில் இருக்கார். எப்படிப்பா அவருக்கு 3 பிறவி இருக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நான் உண்மையை தான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோ தான் முக்கியமான வீடியோ. சபரிமலைக்கு போகிறவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். வாங்க, அந்த 3 பிறவி எப்படி நடந்ததுன்னு நம்ம பார்க்கலாம். பந்தள ராஜா ஒரு நாள் எனக்கு குழந்தை வாரிசு இல்லாத பொழுது அந்த பக்கம் காட்டு பக்கம் வேட்டைக்கு போகையில் அவங்க பரிவாரத்தோட வேட்டைக்கு போகையில் அங்கே வந்து சிவனும் விஷ்ணுவும் ஒரு அவதரித்த ஒரு குழந்தை மணிமாலையோட பந்தள அரண்மனை ராஜாவுக்கிட்ட அந்த குழந்தை கிடைக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பம்பா நதிக்கிட்ட கிடைக்குது. அந்த குழந்தையாகப்பட்டது பந்தள அரண்மனைக்கு அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் பந்தள இளவரச ராணிக்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த ராணியும் ரொம்ப கவலையாக இருந்த பொழுது அந்த குழந்தை கையில் தூக்குனதையும் ஒரு புத்துணர்ச்சி ஆகிட்டாங்க. சிரிக்கிறாங்க, அழுகுறாங்க.
அந்த ஆசைகளை அவங்கக்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு புல்லரிக்கிற அளவுக்கு ஒரு சந்தோஷம். அப்படிங்கிற பொழுது அந்த குழந்தைக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. குழந்தை பிறந்து 2 நாள்லையே அந்த குழந்தைக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. கழுத்தில் மணிமாலையோடு இருக்கின்ற அந்த குழந்தைக்கு, மணிமாலையோடு இருக்கின்ற அந்த குழந்தைக்கு மணிகண்டன் என்ற நாமத்தையும் சூட்டுகிறோம். அப்புறமேலு பந்தள ராஜாவுன்னு ஒரு பேர் வச்சுருக்காரு. அது என்ன பேருன்னு கேட்டிங்கன்னா, சாமியே சரணமையப்பாங்கிற ஒரு பேரையும் அந்த ஐயப்பனுக்கு சூட்டியிருக்காங்க. தெரிகிறதா? இப்போ தான் நம்ம முக்கியமான பாயிண்ட்டுக்கே இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஐயப்பனுக்கு மணிமாலையோடு இருக்கிறதுனால தான் மணிகண்டன் என்ற நாமத்தையும் சூட்டுறாங்க. எதுக்கு ஐயப்பங்கிற நாமத்தை சூட்டுனாங்கன்னா, ஐயப்பங்கிற வந்து சபரிமலையில் சபரின்னு ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டு இருந்தார். அதனால் சபரிமலை மலை மேலே தான் அந்த சபரிங்கிற ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அதனால் சபரி என்ற நாமத்தையும் அந்த மலைக்கு கூறி சபரிமலை என்று இப்போ பேர் புகழ்ந்து கொண்டிருக்கின்றது அந்த சபரிமலையில் இருக்கும் ஐயப்பனுக்கு. அங்கே ஐயப்பன் 3 தடவை அழிந்து போனதாகவும் கருதப்படுகிறது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தடவை அந்த கோவிலில் ஒரு தந்திரி பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தார். அவங்க பையனோட பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு சொன்னாங்க. அப்போ வந்து ஒரு கொள்ளைக்காரன் வந்து அந்த கோயிலை வந்து அழிக்காமல் நான் விடமாட்டேன்னு சொல்லி அவங்க கொள்ளை கூட்டத்தோடு வந்து அந்த குரு தந்திரிமாரெலாம் அடித்து போட்டுட்டு ஐயப்பன் சிலையை உடச்சிட்டு ஐயப்பனுடைய சிலையோடைய ஒரு பகுதியை எடுத்துகிட்டு போய் அதை மணியாக செஞ்சு அதை விற்று அது அப்புறம் அந்த கோயிலை எரிச்சிட்டு போயிட்டாங்க. அந்த கோயிலில் இருக்கிற சாமர்த்தியெலாம் திருடிட்டு போயிட்டார். அப்புறமேலு அவங்க பையன், அந்த பையன் அங்கே தானே இருந்திருக்கான். அந்த பையன் பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்கான்னா, எங்கள் அப்பாவுக்கு பதிலாக இந்த கோயிலை நிலை நாட்டி நான் நிறுத்தி இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி புதுசாக ஐயப்பனுடைய சிலையை விக்கிரகம் செய்து பிரதோஷத்து அன்னைக்கு அவருக்கு வேண்டிய எல்லா பொருளையும் வைத்து நான் அவருக்கு கும்பாபிஷேகம் நடத்தி கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு ஒரு சபதத்தை எடுத்து தான் கொள்ளைக்காரனுடைய மகளான லீலாவதியை கல்யாணம் பண்ணிட்டு ஐயப்பனுடைய குழந்தையாக எனக்கு அந்த கொள்ளைக்காரன் கூட்டத்தில் போய் இந்த இப்போ அந்த குருதந்திரி மாதிரி சாவடிச்சான் பார்த்தீங்களா, அந்த கொள்ளைக்கார கூட்டத்தில் போய் நம்ம அந்த குருமாரோடைய பையன் போய் அந்த அந்த கொலை கூட்டத்துக்குள்ளார போய் புகுந்துட்டான். புகுந்த பிறகு என்னன்னா, நானும் உங்கள் கூட்டத்தில் ஒருத்தனாக மாறிட்டேன், நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் நான் உங்கள் கூடயே நின்று நான் செஞ்சு தரேன், நீங்கள் என்ன எல்லாத்துக்கும் சம்பளம் தரீங்களோ அதை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு அவங்க அந்த கொள்ளைக்காரனுடைய தலைவனும் சரி இவன் நம்மளுக்கு ஒரு பலியாடு கிடச்சிட்டான் அப்படிங்கிற பொழுது அவனுடைய பொண்ணையே திருமணம் செஞ்சிட்டான். அவன் பொண்ணையே திருமணம் செஞ்சுட்டு ஒரு வருட காலமாக அவனுக்கு குழந்தை வாரிசு இல்லை. அப்புறம் தான் ஐயப்பன்கிட்ட வேண்டுனான், ஐயப்பா எனக்கு ஒரு குழந்தை வாரிசு கொடுத்தீங்கன்னா உனக்கு நான் அந்த கோயிலை திரும்பியும் புதுப்பிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தான். அதனால் அவனோட பொண்ணையே இது பண்ணிட்டு போய் மலையோட குகையில் கரிமலை ஏற்றத்தில் போய் அவன் வந்து ஒரு குகையில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறமா ஐயப்பனே அவர் முன்னாடி தோன்றி, நீங்கள் என்னையவே நீங்கள் நம்பிக்கிட்டே இருங்க, நான் உனக்கு மகனாக பிறப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயப்பனே ஒரு மனிதனாக வாழ்ந்து இப்பொழுது இப்போ அந்த சாப்டர் முடிஞ்சிருச்சு, மொதல் அவதாரம் முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது அவதாரத்துக்கு போகலாம் வாங்க. ஐயப்பன் வந்து பந்தள அரண்மனையில் ஒரு சிறிய குழந்தையாக இருந்தார். அவருக்கு வந்து இந்த வேட்டைக்கு போகிறத பற்றி எல்லாம் அவங்க பந்தள அரசர்கள் வந்து சொல்கிறாங்க. இப்படி தான் நீ கற்றுக்கணும், அப்படி தான் நீ கற்றுக்கணும்னு ஐயப்பன் தெய்வத்திட்ட வந்து கூறுறாங்க. இவர் என்னன்றிருக்காரு, இப்படி தான் அப்படி தான் சொல்லிட்டு அவரே கற்றுருக்காரு. கற்றுக்கிட்டு ஒரு அரக்கி மகிஷாசுரனி அவளை போய் கொல்வதற்காக ஐயப்பன் தவமாக இருந்து இந்த வருட காலத்தில் அவளுக்கு முடிவு கட்டப் போகிறோம் என்று சபதமிட்டு தேவர் கூட்டத்தையே அழிக்க வந்திருக்கா, அதனால் அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்ற பொழுது தேவர் கூட்டத்தையும் அசுர கூட்டத்தையும் இவங்க ஐயப்பன் கூட புலி வாகனத்தோட அந்த மகிஷாசுர மர்த்தினியை போய் அழிக்கிறதுக்கு போகிறாங்க. அழிக்கிறதுக்கு போயிட்டு அவளும் ஒரு புயலை மாதிரி உருவாகி வந்து ஐயப்பன் முன்னாடி நிற்கிறான். ஐயப்பனும் அம்பு விட்டு கொன்று அந்த மகிஷாசுரனியை கொண்டு போய் அழுதா நதி கதை பக்கத்தில் ஒரு குழியில் தள்ளுறாங்க. அந்த மகிஷாசுரனி வந்து ஒரு வரம் வாங்குறான், பிரம்மா கிட்ட வரம் வாங்குறான். என்ன வரம் வாங்குறான்னா, எனக்கு அழியா வரம் வேணும், அழியாத எனக்கு ஒரு வரம் வேணும்னு பிரம்மா கிட்ட கேட்குறாரு. அது வந்து இயற்கையே நியதி அப்படின்னு பிரம்மா சொல்கிறாரு. எனக்கு உனக்கு ஒரு சலுகை காட்டுகிறேன் அப்படின்னு பிரம்மா சொல்லியிருக்காரு. பிரம்மா வந்து என்ன சலுகை என்று கேட்டிருக்காரு. அதுக்கு பிரம்மா சொல்லியிருக்காரு, உனக்கு நெருப்பாலேயோ தீயாலேயோ எதிலேயோ உனக்கு சாவு நிச்சயிக்கப்படாது. உனக்கு ஒரு விஷ்ணுவோடைய அம்சமும் சிவனுடைய அம்சமும் கலந்த ஒரு பிறவியால் தான் உனக்கு சாபம் நிச்சயிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பிரம்மா வந்து அந்த எருமை மகிழ்ச்சிக்கிட்ட வரம் கொடுக்குறாரு. அந்த எருமை மகிழ்ச்சியானவள் போய் ரிஷிகள் முனிவர் இவர்கிட்டையெல்லாம் போய் துரோகம் செய்து இருக்கிறார். எப்படி என்று பார்த்தீங்கன்னா, அவங்க தவம் செய்யும் போது அவங்க தவத்தை கழிக்கிறான். கழிச்சிட்டு அவங்களுடைய வீட்டையோ அவங்களுடைய தவம் செய்கின்ற அந்த இடத்தையும் நெருப்பாலேயே கொளுத்தி இருக்கிறார். அப்புறமா ஐயப்பன் அந்த காட்டுக்கு வேட்டைக்கு போகையில் அவங்க அம்மாவுக்கு தலைவலி வந்து விட்டது அப்படின்னு அவங்க அம்மா நடிக்கிறாங்க. ஐயப்பனுடைய தாய் நடிக்கிறாங்க. நடித்த பிறகு ஐயப்பன் காட்டுக்கு புலிப்பால் எடுத்துகிட்டு வர சொல்கிறார்கள். அப்பொழுது இருமுடியில் ஒரு முத்திரை தேங்காயும் திரியும் மஞ்சளும் அப்படியே நெல் பொரியும் மஞ்சள் மாதாவுக்கு பிடிக்கின்ற பொருளெல்லாம் கட்டிக்கிட்டு வராரு. அப்போ வந்து ஒரு இடத்துல வந்து தங்குறாரு. அப்புறம் தங்கிட்டு நைட்டு சாப்பிட்டு அப்படியே நேராக வராங்க. அழுதா நதியை தாண்டிட்டு அப்படியே போய் அந்த அரசியை மகிஷாசுர மர்த்தினியை அழிச்சிட்டு புலிப்பால் தேடிக்கிட்டு போகிறாரு. புலியே அவங்களுக்கு ஒரு கூட்ட தெய்வமாக வந்து நானே உங்கள் கூடயே வரேன்னு சொல்லி தேவர் கூட்டமே புலியாக மாறி ஐயப்பன் கூட துணைக்கு போகிறாங்க. போயிட்டு பந்தள அரண்மனைக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாரு ஐயப்பன். என்ட்ரி கொடுத்த பிறகு அப்படியே பந்தள அரண்மனையே அப்படியே நடுங்கி கொலை நடுங்கி போயிடுச்சு. ஐயப்படா சாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லி எல்லாம் கையெழுத்து கும்பிட்டு ஐயப்பனுக்காக ஒரு கோயிலே கட்டியிருக்காங்க சபரிமலையில். ஐயப்பன் சாதாரண ஒரு மனிதனாக வழங்கப்படவில்லை, ஒரு தெய்வ பிறவியாக தான் வழங்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றுமே சபரிமலையில் நடை சாத்தும் பொழுது ஒரு அகல் விளக்கு ஏற்றுவார்கள். அந்த அகல் விளக்கு ஏற்றிட்டு நடை சாத்தும் பொழுது கழுத்தில் ஒரு உத்திராட்ச மாலை போட்டு கழுத்தில் உடம்பு முழுசாகவும் திருநீர் பூசி கதவை சாத்தி விட்டு வந்து விடுவார்கள். கையில் ஒரு திருக்கோலையும் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. மறுபடியும் அடுத்த மாத காலத்தில் கார்த்திகை மாதத்தில் திறக்கும்போது, கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி திறக்கும்போது அந்த நடை திறந்த உடனேயுமே அந்த விளக்கு அமைந்து போய்விட்டது. ஆனால் உள்ளார யாருமே இருக்க மாட்டாங்க. விளக்கு பெத்தி வச்சுட்டு வெளியே வந்துடுவாங்க. எல்லாம் நடை சாத்திடுவாங்க. அடுத்த மாதம் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி திறக்கும் பொழுது அந்த விளக்கு கதவு திறந்ததையும் உடனேயே அணைந்து போய்விடுகிறது. அணைந்து போன உடனேயே அந்த உத்திராட்ச மாலை வலது கையில் இருந்தது, அப்படியே இடது கைக்கு மாறிவிட்டது. ஆமாம், இதுதான் உண்மை. ஐயப்பன் சஞ்சாரியாக சபரிமலையில் இந்த உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறதுன்னு இன்னும் நம்மளுக்கு நல்ல நல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறார் ஐயப்பன். இது ஒரு எச்சரிக்கையாக நம்மளுக்கு அருள் காட்சி கொடுத்திருக்கிறார். அப்புறமேலு ஐயப்பன் போய் சபரிமலையில் சாஸ்தா ஐயப்பனாக அவங்க தாய் வந்து கொண்டு போய் ஒரு சிலையாக வடித்து கொண்டு போய் சபரிமலையில் கருவறையில் வைத்திருக்கிறார்கள். அப்பொழுது அந்த தர்ம சாஸ்தாவுடைய சிலை பிரதிஷ்டை பண்ண பொழுது மலையில் ஒரு ஜோதி தெரிந்திருக்கிறது. இது மகர ஜோதி என்று இப்பொழுதும் வழங்கப்படுகிறது. அந்த மகர ஜோதி என்று ஐயப்பனுக்கு பிரசாதமாக என்னென்ன வைக்கப்படுகிறார்கள் என்றால், புதிர் திராட்சை, முந்திரி, கேசரி, பால் பருப்பு, கேசரியாக வற்ற இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் ஐயப்பனுக்கு பொங்கல் இதெல்லாம் படைத்து ஐயப்பனுக்கு அபிஷேகத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஐயப்பனுக்கு என்னென்ன அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம், பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், முந்திரி அபிஷேகம், அப்புறம் சந்தன அபிஷேகம், சிகப்பு அபிஷேகம், எல்லா அபிஷேகம் பண்ணுவார்கள். பண்ணி முடித்தது நடை சாத்துவார்கள். நைட்டு 11 மணி வரைக்கும் நடை சாத்துவார்கள். பந்தள அரண்மனையிலிருந்து தங்க ஆவணப்பட்டி வந்து அந்த பூஜை நடந்த பிறகு நைட்டு 11 மணி வாக்கில் நடை சாத்துவாங்க. அப்புறம் மறுபடியும் பூர்வ புஷ்கலா தேவியை வணங்கிட்டு நடையை சாத்தி வச்சுட்டு மறுபடியும் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு கதவை சாத்திட்டு வந்துடுவாங்க. திரும்பியும் அடுத்த வருட காலத்தில் கோயிலை திறந்து கோயிலை சுத்தப்படுத்தி பூஜை செய்வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாமியே சரணம் ஐயப்பா. மகரஜோதி விளக்கு பார்க்க போகிறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாமியே சரணம் ஐயப்பா. மார்கழி மாதம் ஐயப்பன் தரிசனம் ஃப்ரீயான டிக்கெட்டு, ஃப்ரீயே தான். நீங்கள் ஃப்ரீயாகவே போய் ஐயப்பனை போய் ஃப்ரீயாகவே போய் பார்க்கலாம். நீங்கள் டிக்கெட்டு எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம், பதிவு பண்ண வேணாம். நீங்கள் நேரடியாக போய் ஐயப்பனை போய் பார்க்கலாம். அங்கே நீலிமலையிலேயே அங்கே உங்களுக்கு டிக்கெட் ஃபைல் பண்ணுறாங்க. நீங்கள் அங்கேயே போய் நீங்கள் உங்கள் டிக்கெட்டை நீங்கள் அங்கே போய் ஃபைல் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, நன்றி.
தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா. தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா.